வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம அக்ஷய வீட்டு சமையலில் சமையல் ப video பார்க்க போகிறதுல நான் உக்காந்துருக்கிற இடம் பா பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் video தான் பார்க்க போகிறோம். இந்த அன்பாக்சிங் video பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்காகவான அன்பாக்சிங் video. அன்பாக்சிங் video நடக்கிறதே பார்த்திங்கன்னா உங்களால் தான். அதுக்கு முழு சப்போர்ட் கொடுத்தது நீங்கள் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னுடைய ச சப்ஸ் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த அன்பாக்சிங் video தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு கேக் செலிப்ரேஷன் ஒன்று சின்னதாக பண்ணியிருப்போம். அப்பயே சொல்லியிருப்பேன், இது என்னுடைய ரியல் செலிப்ரேஷன், எங்களுடைய ரியல் செலிப்ரேஷன் கிடையாது, உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ரியல் செலிப்ரேஷன் video வரும்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் டைம் அதிகமாகவே எடுத்துக்கிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரியல் செலிப்ரேஷன் video வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் வரும். இப்போ அன்பாக்சிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரியல் செலிப்ரேஷன் video வந்து கண்டிப்பாக வரும், பின்னாடி வருது. நீங்கள் அதையும் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பெரிய எனக்கு அச்சீவ்மெண்ட்டுன்னு கேட்டால் ஆமாம். For each of your subscribe, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வேற லைட் இயர். நான் ஏன் அக்ஷய வீட்டு சமையல்னு பேர் வச்சோம் பார்த்தீங்கன்னா, நான் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்னா, புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது video பண்ணுறவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும்.
முத முதல்ல நீங்கள் சமையல் வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
சின்ன பையனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறது. சேனலில் வந்து வியூஸ் போகாமல் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். வீட்டுக்காருக்கு thanks. இப்போ வாங்க வீடியோக்குள் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ உங்கள் உங்கள் எதிர்த்தாப்பில் அன்பாக்சிங் பண்ணணுன்றதுக்காகவே இதை நான் அப்படியே வச்சுருக்கோம். நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் சொல்லி சொல்லிவிட்டு இப்போ வாங்க பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்படி திருப்பிடுவா, இப்படி திருப்பிடுவா.
ம்.
பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பிளாக் கலரில் ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று வச்சுருக்குறாங்க. இது வந்து ஆ சேஃப்டிக்காக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்காங்க.
சேஃப்டிக்காகன்னு சொல்லுவாங்க. சேஃப்டிக்காகன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் ஒரு வாழ்த்து கார்டு. இப்போ நமக்கு வந்து ஒரு வாழ்த்து கார்டு அமைச்சிருக்காங்க, congratulations on your subscriber milestone சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிருக்காங்கங்க.
என்ன சொல்லியிருக்காங்க அதில்?
இதில் பார்த்தீங்கன்னா சம் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, just how far have you come, if each of your subscribers were a light year they could take your from on one side of the Milky Way to the other.
Milky Way.
Milky Way ah sorry one side of the Milky Way to the other.
என்ன புரியுதா அது அர்த்தம்?
ஒவ்வொரு for each of your subscribe, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு வேறைய லைட் இயர் லைட்
லைட் இயர்னா டிஸ்டன்ஸ், மில்கி வேனா நம்ம இருக்கோம்ல, லைட் இயர்னா டிஸ்டன்ஸ். உங்களை ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்களோ, ஒரு லட்சம் பேரையும் நிற்க ஒரு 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 லைட் இயராக கன்சிடர் பண்ணிங்கன்னா ஒரு மில்கி வே ஒரு எண்டில் இருந்து இன்னொரு எண்டுக்கு வந்து நீங்கள் போயிடலாம். மில்கியோட ஒரு எண்டில் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. போட்டு போயிருக்காங்க.
கீழே பார்த்தீங்கன்னா யூடியூபோடைய சிஇஓ சிஇஓ வந்து நமக்கு சைன் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் பேர் வந்து சுசன், எதுனது சுசன் ஒஜிக்கியோ ஒஜிக்கியோன்னு பேர் வந்தது.
இது என்ன பெரிய அச்சீவ்மெண்ட்டா உங்களுக்கு ஆனந்தி?
இது பெரிய எனக்கு அச்சீவ்மெண்ட்டுன்னு கேட்டால் ஆமாம். இதுக்காக வந்து நாங்கள் வந்து சேனல் ஆரம்பித்து மூணு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக சில்வர் ப்ளே பட்டன் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினச்சி நினச்சி பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, பயங் சேனலில் வந்து வியூஸ் போகாமல் இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நைட் தூங்கி எழுந்துட்டு ஏதாவது ஒரு video upload பண்ணியிருந்தோம்னா மறுநாள் க நைட் தூக்கத்தில் கூட எழுந்துட்டு உடனே செல்ஃபோன் எடுத்துகிட்டு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்களா, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பார்த்துட்ருக்கேன். நைட் தூக்கத்திலே எழுந்துக்கிட்டு செல்ஃபோன் நோண்டிட்டு பயங்கர ஸ்ட்ரெஸ்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லுவார், கண்டிப்பாக நம்ம சேனல் போவோம், கண்டிப்பாக நம்ம வாங்குவோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களால் இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடவுளுக்கு ஃபஸ்ட் நான் thanks சொல்லிடுறேன். கடவுளுக்கு thanks சொல்லிவிட்டு
ஆ வீட்டுக்காரருக்கு thanks.
கடவுளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு thanks சொல்லி சொல்லிவிட்டு அப்புறம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்கும் thanks சொல்லிவிட்டு வீட்டுக்காருக்கு thanks சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேனலுக்காக சப்போர்ட் பண்ணது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா விஷயத்துலையும் அவர் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணினார். அப்புறம் என் பசங்க.
பெரிய பையனோட ரோல் என்னங்க?
பெரிய பையனுடைய ரோல் பார்த்திங்கன்னா கேமராமேன் ரோல் பார்த்திங்கன்னா video எடுக்கிறது, video வந்து எடிட்டிங் பண்ணுறது எல்லாம் அவர் பண்ணுவார். சின்ன பையனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறது. சின்ன பையனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டாக டேஸ்ட் சொல்லிடுவான். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு ஜாஸ்தியாக இருக்குதா இல்லையா, பத்தலை ப போதும் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்க்கறது தான் அவர் வேலை. அது மெயினாக நான்வெஜ் ஐட்டம்னா அவர் நல்லா பார்த்து சொல்லுவார், நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன்றதுனால. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக ப்ளே பட்டன் எடுத்துடலாங்க. முக்கியமானது இதை கண்டிப்பாக நான் நினச்சி நினச்சி பார்த்தேன். கண்டிப்பாக நம்ம வாங்கணும், சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும்னு சொல்லிட்டு கண்டி நான் வந்து காலைல தூங்கி எழுந்தோடனே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கணும் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அதை கையில் வாங்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி இப்போ கையால் தொடுறேன். இதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் திரும்ப திரும்ப எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் தான் சப்போர்ட் கொடுத்தீங்க.
எனக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இது என்னால் இப்போ வாங்கி கையில் தொட்டு பார்க்க முடிஞ்சது. சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம ஃபேஸ் வந்து அந்த கண்ணாடியில் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக தெரியுது. சில்வர் ப்ளே பட்டனில் பார்த்திங்கன்னா ப்ரெசன்டட் டு akshaya veetu samayal for passing one lakh subscribers அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேருந்து நமக்கு நம்ம சேனல் நேம் போட்டு அதில் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கு பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து நம்மளை ஒரு நம்மளை அங்கீகாரம் பண்ணி ஒரு கிரியேட்டர் அவார்டு நம்மளுக்கு வந்து இந்த நமக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா யூடியூபுக்கும் நம்ம ஒரு பெரிய பெரிய thanks சொல்லிடலாம். இப்போ இந்த சில்வர் ப்ளே பட்டன் பார்த்திங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்காக டெடிகேட் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க?
நான் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்னா, நிறைய சேனல் பார்க்கும்போது எனக்கும் அந்த ஆசை உள்ளுக்குள்ளே இருந்துச்சு, ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்காரோடைய ஆஃபீஸ் ஃப்ரெண்டு அவங்க வந்து சேனல் வச்சுருந்ததுனால அவரும் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் நல்லாவே சப்போர்ட் பண்ணினார். எனக்கும் அந்த ஆசை உள்ளுக்குள்ளே இருந்துச்சு, ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த யூடியூப் சேனல். அவங்க சேனல் நேம் பார்த்திங்கன்னா மா கிட்ஸ் ஃபுட்.
முத முதல்ல நீங்கள் சமையல் வந்து யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
முத முதல்ல சமையல் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டேன்.
எங்கள் அம்மா கிட்ட?
எங்கள் அம்மாக்கிட்டேயும் எங்கள் மாமியார்கிட்டேயும் கற்றுக்கிட்டேங்க. அதுதான் உண்மை. ஏன்னா கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு சமைக்கவே தெரியாது.
இப்போ உங்கள் சேனல் வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நீங்கள் என்ன ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிட்டோம்னா அடுத்தது கோல்டன் ப்ளே பட்டன் வாங்கணுன்ற ஆசை தான் எல்லாருக்குமே இருக்கும். அதே ஆசை தான் எனக்கும் இருக்குது.
புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சேனல் ப நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வியூஸ் போவே போவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்ந்து போயிடவே கூடாது. ஏன்னா அந்த அதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு தான் வந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப சோர்ந்து போகக்கூடாது. கண்டிப்பாக போகுன்ற நம்பிக்கை ஃபஸ்ட்டு நமக்குள்ளே வரணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சேனலும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கும் ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம நம்பணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்கணும். நம் நம்மளுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் போயிடாது. அதனால் அதனால் தயவு செஞ்சு சேனல் போகலேன்னு சொல்லிட்டு சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் ஜெயிப்பீங்க. ஏ
ஆனந்தி, உங்களோட காம்படிட்டர் யார் ஆனந்தி?
அப்படிலாம் நான் யாரையும் நினைக்கவே இல்லை. எல்லாருக்கும் அவங்கவுங்க முயற் அவங்கவுங்களும் எஃபர்ட் போடுறாங்க. எல்லாரும் அவங்கவுங்களோட உழைப்பை அவங்கவுங்க போடுறாங்க. ஏன்னா அது video பண்ணுறவங்களுக்கு தான் அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். அது எவ்வளோ கஷ்டம் நாங்கள் பண்ணி முடிச்சுட்டு எடுத்துகிட்டு video போஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்தந்த கஷ்டம் இருக்கும்.
எடிட் பண்ணுறவங்க தெரியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கும்.
அதுதான் நான் சேர்த்தே தான் சொல்லிட்டேன். நான் video ப சமைச்சு காமிச்சாலும் எடிட்டருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு நான் அதுவும் சேர்த்து தான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் ஏன் akshaya veetu samayal பேர் வச்சோம் பார்த்தீங்கன்னா, அக்ஷயன்றது அழியாத, அதுதான் அதோடைய அர்த்தம். எனக்கு வந்து அதனால அந்த வா அது வந்து பிடிச்சி போச்சு. அந்த வார்த் வேர்டு, அந்த வார்த்தையோட இது வந்து அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அழியாத, என்றும் அழியாமல் இருக்கிறது தான் அக்ஷயன்றதுக்கு அர்த்தம். அதுக்காக தான் அந்த பேர் வைக்கணுன்றது ஆசைப்பட்டு நான் பேர் வச்சது. நம்ம உணவு வகை பார்த்திங்கன்னா, நம்ம பாரம்பரியமான உணவு வகை பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்குமே அழியாத ஒரு உணவு வகை தான் நம்மளுடைய பாரம்பரிய உணவு வகை. அதனால் அதுக்காகவே இந்த சா நம்ம ஃபுட்டு, நம்ம சாப்பாடு பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழியாது. இதே வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஃபாஸ்ட் ஃபுட் வருது, அதை மாதிரி ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு நமக்கு அழிஞ்சு அழியும். ஏன்னா வேண்டாம், உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நிறுத்திடலாம். ஆனால் நம்மளோட உணவு பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம பண்ணினது, அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறைகளும் இதே உணவு தான் நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். அதனால தான் இந்த பேர் கான்செப்ட் என்றும் அழியாதன்ற ஒரு கான்செப்டில் பேர் வச்சது. இப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ் கூட பார்த்திங்கன்னா, ஏன் என் பசங்களே ஆகட்டும், யாராக இருந்தாலும் ஆகட்டும், எல்லாருமே வந்து வெளியில் போனோம்னா அந்த சாப்பாடு நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் கொஞ்சம் சாப்பிட்ணுன்றது தான் ஆசைப்படுவாங்க. அது அளவோடு என்றைக்குமே என்றைக்காவது ஒரு நாள் அளவோடு சாப்பிட்டா எதுவுமே தப்பு கிடையாது தான். அளவுக்கு மீறும் போது தான் நமக்கு வந்து அது நல்லது இல்லாமல் போயிடுது. அவங்களும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அதை எடுத்துப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் அவங்களும் தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களும் நம்ம இப்போ என்ன சாப்பிட்றோமோ நம்ம கலாச்சாரம், நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை தான் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதான் நம்மளுடைய ஃபுட்டு பார்த்திங்கன்னா, சாப்பாடு பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழிய அழியாத ஒரு இதுதான். அதனால தாங்க இந்த பேர் செலக்ட் பண்ணது. இப்போ நிறைய பேருக்கு டவுட் கிளியர் ஆகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டு தரேன். அதே சமயத்தில் என்னுடைய நிறை குறை எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது குறை சொ என்னுடைய குறை ஏதாவது இருந்தால் கூட அதை நான் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் மாற்றிக்கிறதுக்கு கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு திரும்பியும் இன்னொரு தடவை சொல்லிடலாம், எல்லா என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 thanks. உங்களால் தான் இன்றைக்கி இந்த சில்வர் ப்ளே பட்டன் என் கையில் இருக்குது. இப்போ அப்படியே video வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ஆகுது பாருங்கள்.
ஏய் என்னடா பண்ணுற?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கியிருக்கோங்க. இப்போ ட்ரெஸ் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயுமே போகிற ஆசிரமத்துக்கு போவோம். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரு போயிட்டுருக்கோம் ஆசிரமத்துக்கு. ஆனால் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததுல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போ நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம். பசங்களுக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கி கொடுப்போம் வருஷத்தில். அப்புறம் ஒரு லஞ்சு என்னைக்காவது சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்போம். ஆனால் இந்த தடவை தான் நம்ம வந்து பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால இந்த தடவை பசங்களுக்கு ட்ரெஸ்ஸும் கூடவே சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ரெண்டுமே இன்னைக்கு. இப்போ பசங்களுக்கு அங்கே இருபத்தஞ்சு பசங்க இருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க தான். அதனால பசங்களுக்கு வந்து இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அம்மா கிட்ட சொல்லுவாங்க இன்னர் வேர்ஸ்லாம் இதெல்லாம் வேணும்னுட்டு. ஆனா ஆசிரமத்துல பிள்ளைங்க கேட்கறதுக்கு யார்கிட்ட கேட்பாங்கன்றதுல அவங்களுக்கு இன்னர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். ஆனா சிஸ்டர் சொன்னாங்க, நாங்க இப்பதான் வாங்கி கொடுத்துருக்கோம், நீங்க வந்து நைட் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நைட் ட்ரெஸ் வந்து சரி வாங்கி கொடுக்கலாம்னு வாங்கி வாங்கியிருக்கு. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு, குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்குங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா பனியன் கிளாத் அளவு வந்து அவங்க சொல்லிட்டாங்க யார் யாருக்கு என்ன அளவுன்னு சொல்லிட்டு. அதனால அதை மாதிரி சிஸ்டரும் கூட வந்தாங்க. எங்களுக்கு தனியா செலக்ட் பண்ண தெரியல, சரி அளவு வந்து கரெக்டா இருக்குமான்னு தெரியல. அப்ப சிஸ்டரும் கூட கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போயிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா மேல டாப்ஸு ரேட்லாம் கொஞ்சம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட இருக்கு. இது இது வந்து கீழே வந்து பேண்ட் மாடல். இதெல்லாம் சைஸ் வாரியா இருக்குங்க இந்த ட்ரெஸ்லாம். இதெல்லாம் பனியன் கிளாத்து. இது கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம நைட்டி கிளாத்ல இருக்கு. இது காட்டன். இப்ப கிளம்பிட்டோம் நாங்க. இப்ப வந்து இப்ப எடுத்துட்டு நம்ம ஆசிரமம் போக போறோம். அங்க போய் பார்க்கலாம். கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் பாய் சொல்லிட்டு. இது பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸியாக இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட், நேரு ஸ்ட்ரீட்டுங்க. அங்கே இருக்கிற ஒரு அரிஸ்டோ ஹோட்டலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். பசங்களாம் எங்கள் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ட்ரீட் வேணும்னு கேட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். என் பெரிய பையனும் சின்ன பையனும் ட்ரீட் வேணும் ட்ரீட் வேணும்னு சொல்லவே ஃபேமிலியோடு வந்திருக்கோங்க இங்கே அரிஸ்டோக்கு. இந்த ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அவருக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்குதுன்னு சொன்னார். ஆனால் உண்மையாலுமே எத்தனை வருஷம்னு எங்களுக்கு தெரியல, அதுக்கு மேலே எவ்வளோன்னு தெரியல. இப்போ நம்ம டேபிள் வந்தாச்சுங்க. நானும் என் பசங்களாம் உட்காந்துட்ருக்கேன். ஒரு உங்களுக்கு ஹாய் சொல்லியாச்சு. ஹாய் சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு அப்புறமா இப்போ தான் கேமராவை பார்த்துட்டுன்னு ஹாய் சொல்கிறாங்க. ஒருத்தர் குனிஞ்ச தலை நிமிரவே இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டொமேட்டோ சூப் ஒன் பை டூவாக வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் பார்த்திங்கன்னா டொமேட்டோ சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என் ரெண்டு பசங்களும் பார்த்திங்கன்னா chiken soup, அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா chicken soup one by two அவங்க அதை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
டொமேட்டோ சூப் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக, ஏன்னா வந்து ஏசி வேறு ஓடிட்டு ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. சரி ஏதோ சூடாக குடிக்கலாம், ரொம்ப கொஞ்சம் எதவாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக நான் வந்து ஆர்டர் பண்ணி குடிக்கலான்னு போய் குடித்தா நிஜமாக சொல்கிறேன், அது வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. அது வந்து கொஞ்சம் சாஸ் மாதிரி, சாஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு டொமேட்டோ சூப்பு. பிடிக்கல, அதனால் வச்சாச்சுங்க. பசங்க குடித்த chiken soup பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னு அவங்க விரும்பி சாப்பிட்டு குடித்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அரிஸ்டோ ஹோட்டலுடைய ஸ்பெஷல்னே சொல்லலாம், மட்டன் சமோசா. இங்கே பார்த்திங்கன்னா சமோசா ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த ஹோட்டலுக்கு வரவங்க சமோசா சாப்பிடாம போகவே மாட்டாங்கன்ற மாதிரி அவ்வளோ ஃபேமஸுங்க அந்த ஹோட்டலில் சமோசா. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. மட்டன் சமோசா டேஸ்ட்டு நல்லா கிறிஸ்பாக மரமாக இருக்கணும். ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பீஸா, ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்குது போல். அஞ்சு பீஸ் வந்து நூறுரூவா. அது கூட பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் சட்னியும் அதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு க்ரீன் சட்னி அதுவும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்க. அடுத்தது சா வந்துருச்சு. என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு மட்டன் குழம்பு, அப்புறமா மட்டன் biryani, பரோட்டா. பரோட்டாவுக்கு பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு சைட் டிஷ் போல். அதுக்கப்புறம் ரைத்தா, அப்புறம் ஏதோ த கிரேவி ஒன்று வந்திருக்கு. அப்புறமா வந்து தக்காளி ஜாம் ஒன்று வந்திருக்கு கூட, தக்காளி ஜாம் இதான். இங்கே பார்த்திங்கன்னா பரோட்டா கூட நல்லாயிருக்கு, பரோட்டா கூட சூப்பராக இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்க. biryani யும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க, biryani யும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்டாங்க. பரோட்டா வந்து மற்ற கடையில் சாப்பிட்றதோட இங்கே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்குது பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்கங்க. பரோட்டாக்கு அந்த குழம்பு நான் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சாப்பிட்டாங்க. அடுத்தது எனக்கு பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்த பன்னீர் பட்டர் மசாலா, பட்டர் நான் அதுவும் வந்தாச்சு. சில இடத்துல பன்னீர் பட்டர் மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே ரெட்டாக இருக்கும். இங்கே பரவாயில்ல, கொஞ்சம் லைட் கலரில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. காரம்லாம் எனக்கு கரெக்டாக கொஞ்சம் மைல்டாக நல்லா இருந்துச்சு. நானும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஆர்டர் பண்ணியிருந்த நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் நல்லா இருந்துச்சு. எனக்கு அது ஒரே ஒரு பிடிக்காத ஒரு மைனஸ் பார்த்திங்கன்னா டொமேட்டோ சூப் தான். எல்லாம் மட்டன் biryani பரோட்டாலாம் ஒரு வெட்டு வெட்டிட்டாங்கங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதோ ட்ராகன் சிக்கன் சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் இது கொஞ்சம் சுமாருன்னு தான் சொன்னாங்க, அந்தளவுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம், அரிஸ்டோ அரிஸ்டோ ஹோட்டலுடைய ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு போட் ஷேப்பில் இருந்துச்சு அந்த ஐஸ்கிரீம். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.